உண்டாவதாக. இந்த நாளில் மீண்டும் ஒருமுறை தெய்வ சமூகத்திலே கூடி வரும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியங்களை கற்றுக்கொள்ளும்படியாய் தேவன் தந்த கிருபைக்காக நான் தேவனுக்கு துதி செலுத்துகிறேன். உங்கள் யாவருக்கும் இயேசு நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். ஹல்லேலூயா. ரெண்டு மூணு பாயிண்ட் சொன்னாங்க. சொன்னா இப்போ ஒண்ணு பேசிட்டு போனா நேரம் ஆயிடும். ஸோ ஒண்ணு கிறிஸ்துவுக்குள், கிறிஸ்துவுக்குள் அதான் கரெக்டா சொல்லிட்டாங்க. ஏதோ ஞானஸ்நானம் எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா எல்லாம் பரலோக ராஜ்யத்துக்கு ரெடி ஆகல. அது ஒரு தொடக்க அனுபவம் தான். ஓகே, அந்த கிறிஸ்துவுக்குள் இருக்கிற ஒரு காரியம். பொதுவா இந்த நாட்கள்ல நம்ம எங்க பேசுறோம்னு சொன்னா இயேசு அறியாத இடங்கள்ல பேசல, இயேசு அறிந்த சூழ்நிலைகள்ல தான் நாம் பேசுறோம். ஆகவே கொஞ்சம் ஆழமா கொஞ்சம் வித்தியாசமா அல்லது இன்னைக்கு இருக்க சூழ்நிலைக்கு ஏற்பதான் நாம் பேச வேண்டும். அப்போ ஏற்கனவே காலையில எனக்கு ஒரு ஆவியான ஒரு வசனத்தை தந்திருந்தார். அந்த வசனம் அதுக்கு மேட்ச் ஆகிதான் போகுது. ஒண்ணு கிறிஸ்துவுக்கு உள்ள இருக்கிறது, இன்னொன்னு கிறிஸ்துவுக்கு எதிராக இருக்கிறது. அல்லேலூயா. அப்ப கிறிஸ்துவுக்கு எதிராக இருக்கிறது என்றால் என்ன என்பதை தான் கொஞ்சம் நுட்பமா சிந்திக்கணும். அல்ல இல்லையா, கிறிஸ்துவுக்கு வெளியே இருக்கிறது. இந்த கிறிஸ்துவுக்கு வெளியே இருப்பது அது எப்படி நடக்கிறது என்பதை கொஞ்சம் அந்த வசனத்துல சொல்லலாம். நீங்கள் வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரத்துல 9வது வசனத்துல உலகம் அனைத்தையும் மோசம் போக்குற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலு சர்ப்பம் பூமியிலே தள்ளப்பட்டது, அதனோட கூட அதனுடைய தூதர்களும் தள்ளப்பட்டார்கள் என்று வாசிக்கிறோம். இந்த பாம்பு, பிசாசு, வலு சர்ப்பம், அது மோசம் போக்குற வலு சர்ப்பம், அதான் வார்த்தை. நாம் ஏன் கிறிஸ்துவுக்குள் இருக்க முடியாமல் ஆகிறது, அல்லது கிறிஸ்துவுக்குள் இருப்பவர்களா எண்ணிக்கொண்டாலும் அது தவறான நிலையில் இருக்கிறதுங்கிறத இந்த வசனத்திலிருந்து நம்ம புரியலாம். ஏன்னா இது ஆதி ஆகமத்திலிருந்து நடந்த சம்பவம். அப்ப பிசாசு, சாத்தான், வலு சர்ப்பம் எப்படி தேவ உறவிலிருந்து, கிறிஸ்துவின் உறவிலிருந்து நம்மை உடைக்கிறதுங்கிறது தான் நாம பார்க்க போறோம். முதலாவது ஆதியாகமத்துல தேவன் மனுஷனை படைச்சார், தேவ சாயல்ல படைச்சார், ஒளி உடையை கொடுத்திருந்தார், சாவாம இருந்தது, நித்தியம் இருந்தது, எல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம், அடிக்கடி கேட்கறது. இப்ப பிசாசு என்ன செய்யறான்? அந்த வார்த்தை இப்படி இருக்கு, அது 2:17, ஆதியாகமம் 2:17, இந்த கனியை புசிக்கிற நாளில் சாகவே சாவாய். இது இப்படிதான் புரியணும். அப்ப கர்த்தர் என்ன சொன்னார்? சாகவே சாவாய். இப்ப பிசாசு என்ன சொல்றான்? 3:4, நீங்கள் சாகவே சாவதில்லை. இப்ப புரிஞ்சதா? அந்த மோசம் போக்குதல் எப்படி யார் தொடங்கினது என்று சொன்னால், தேவனாகிய கர்த்தருக்கு எதிரான காரியங்களை, எதிரான காரியத்தை சொல்லி அதை அவர்கள் கீழ்ப்படிந்தார்கள். தேவனுக்கு கீழ்ப்படியல, சாத்தானுக்கு கீழ்ப்படிஞ்சிட்டாங்க என்கிற ரீதியில தான் அந்த மோசம் போக்குதல் ஆரம்பிக்கிறது. சரியா? பிசாசு எப்படி மோசம் போக்கினான்? விளைவு என்ன? தேவ உறவிலிருந்து உடைக்கப்பட்டார்கள், மகிமை இழந்துட்டாங்க. 3ஆம் அதிகாரத்துல நீங்க படிச்சுட்டு வந்தா மகிமை இழந்துட்டாங்க, அவங்க கண்கள் திறக்கப்பட்டது, அது வரைக்கும் இருந்த ஒளி உடை அவர்களை விட்டு விலகி போயிட்டு, சோ மகிமை இழந்துட்டாங்க. சோ ரெண்டாவது ஆதியாகமம் 3:16-19 சாபம் வந்துட்டு, நீ பெருகும் போது வேதனை, அப்புறம் பூமி நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும், அது பலன் கொடுக்காது, நீ மண்ணில் இருந்து எடுக்கப்பட்டாய், மண்ணுக்கு திரும்ப சாபம் வந்துட்டு. அப்ப முதலாவது பிசாசுனுடைய மோசடியில சிக்கினதுனால ஏற்பட்ட விளைவு என்னது? தேவ உறவை இழந்துட்டோம், தேவ மகிமை இழந்துட்டோம், நித்திய ஜீவன் எல்லாத்தையும் இழந்துட்டோம், தோட்டத்தை விட்டு துரத்தப்பட்டு விட்டோம். அப்புறம் வம்சத்துலதான் நம்ம பிறந்திருக்கோம். அதனாலதான் நம்முடைய நிலைமை இவ்வளவு வேதனையும் துயரம் நிறைந்ததா இருக்கிறதுங்கிறத முதலாவது மனசுல கொள்ளணும். அப்ப பிசாசுனுடைய மோசம் போதில் எங்க ஆரம்பிச்சது? ஏதேன் தோட்டத்திலே தேவனுடைய உறவிலிருந்து ஆதாம் ஏவாளை உடைச்சிட்டான். அப்புறம் எல்லா ஜனங்களும் பிசாசுனுடைய அடிமைத்தனத்துக்குள் வந்து விட்டார்கள், வந்துட்டாங்க. சோ இப்படி காயின் கொலைகாரனா மாறுறான், அவனை ஏமாத்துறான், மற்ற ஜனங்கள் அப்படியே அந்த மோசம் போக்குதல் தொடர்ந்து கொண்டே வருகிறது. அடுத்து ஒரு காரியத்தை நம்ம சிந்திக்கணும். தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு மகிமையை கொடுத்திருந்தார். அது ரொம்ப முக்கியம். முதலாவது இழந்த மகிமையை தான் இழந்துட்டாங்க. ஏன்னா நீங்கள் சங்கீதம் 8:5 மனுஷனை தேவதூதர்ல சற்று சிறியவனாக்கி கனத்தினாலும் மகிமையினாலும் அவனை முடிசூட்டினீர் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அப்போ மகிமை, தேவன் தம்முடைய மகிமையை ஒளி உடையை கொடுத்தார். சங்கீதம் 104:2 ஒளியை உடைய அணிந்திருக்கிறவர். சரி, இந்த மகிமையை தான் முதல்ல இழந்துட்டாங்க. இதுதான் முதல்ல கவனத்துல கொள்ள வேண்டிய காரியம். அப்போ எல்லா மனுஷரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாய் போனார்கள் என்று சொல்லி நம்ம ரோமர்கள் நிருபத்தில வாசிக்கிறோம். இப்ப அந்த மகிமை இழந்த மனிதர்களுக்கு பிசாசு அடுத்தது ஒரு தந்திரத்தை செஞ்சான். அது எவ்வளவு எனக்கு நேரத்துல நான் முடிக்க விரும்புறேன். பிசாசு ஒரு தந்திரத்தை செய்யறான். என்ன தந்திரம் செய்யறான்னா, தேவன் கொடுத்த மகிமைக்கு பதிலாக இன்னொரு மகிமை, ஒரு புதிய மகிமையை அவன் கற்றுக் கொடுக்கிறான் என்கிற ஒரு காரியத்தை இங்க புரியணும். ஒண்ணு, தேவன் கொடுத்திருந்த மகிமை இழந்து போன மகிமை. ஆனா அந்த மகிமையை தேவன் மீண்டும் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க விரும்புகிறார். அந்த மகிமை என்ன செய்றார்? கொடுக்க விரும்புகிறார். அதனாலதான் சங்கீதம் 8:5 தாவீதுக்கு அந்த அறிவு இருந்து தேவன் மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டி இருந்தார். தானியேல் 12:3 ஞானவான்கள் ஆகாயமண்டலத்து ஒளியை போல நட்சத்திரங்களை போல பிரகாசிப்பார்கள். இதெல்லாம் தேவ பிள்ளைகளுக்கு மட்டும்தான் அந்த அறிவு இருந்து, மற்றவங்களுக்கு அந்த அறிவு கிடையாது. அவர்களுக்கு பிசாசு இன்னொரு மகிமையை ஏற்படுத்தி கொடுக்கிறான். நீங்கள் எசேக்கியேல் 28ஆம் அதிகாரத்துல அது 13ஆம் வசனமா அங்கே வரும்போது இந்த, அதாவது தேவன், நல்லா கவனிங்க, அப்படியே போறேன். தேவன் தன்னுடைய மகிமையை பிள்ளைகளுக்கு கொடுத்தார். ஏன்னா ஒளியை உடைய அணிந்திருக்கிறான்னு 104:2 சங்கீதத்துல படிச்சுட்டோம். இப்ப சாத்தான் தன்னுடைய மகிமையை கொடுக்கிறான். சாத்தானுக்கு மகிமை என்ன, அது எப்படி அவன் இருந்தாங்கிறத நீங்கள் எசேக்கியேல் 28ஆம் அதிகாரத்துல 13, 14 வாசிக்கிறோம். நீ தேவனுடைய தோட்டமாகிய ஏதேனில் இருந்தவன், பத்மராகம், புஷ்பராகம், வைரம், படிக பச்சை, கோமேதகம், எஸ்பி இந்திரநீலம், மரகதம், மாணிக்கம் முதலான சகலவித ரத்தினங்களும் பொன்னும் உன்னை மூடிக்கொண்டிருக்கிறது. நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாளில் உன் மேல வாத்தியங்களும் நாதஸ்வரங்களும் உன்னிடத்தில் ஆயத்தம் பண்ணப்பட்டிருந்தது. நீ காப்பாற்ற இருக்கிறாய் அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப். தேவனுடைய பரிசுத்த பர்வதத்தில் உன்னை வைத்தேன், அக்னி மயமான கற்களின் நடுவிலே உலாவினாய். கவனிக்கிறீங்களா? கேருபாய் தேவதூதனாய் அவன் மனிதன் படைக்கப்படுவதற்கு முன்பு அவன் படைக்கப்பட்டிருந்தான். சோ அவனுக்கு இப்படி ஒரு மகிமையை தேவன் கொடுத்திருந்தார். இப்ப என்ன பண்ணிட்டான் அந்த பிசாசு? நல்லா கவனிங்க.
இந்த பிசாசு முதலாவது தேவனுக்கு கீழ்ப்படியவில்லை. அந்த கேருப், அப்ப அவனுக்கு பிசாசு பேர் கிடையாது, அப்ப அவன் கேருப், காப்பாத்த கேருப்னா தேவதூதன், உங்களுக்கு புரியும். சோ இப்ப அவன் என்ன சொல்றான், நீங்கள் ஏசாயா 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல நீங்கள் வரும்போது அவன் அந்த சம்பவம் சொல்லியிருக்கு. உன் ஆடம்பரமும் வாத்தியங்களின் முழக்கமும் பாதாளத்திலே தள்ளுண்டு போயிற்று, பூச்சிகளே உன் படுக்கை, புழுக்களே உன் போர்வை, அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே, நீ வானத்திலிருந்து விழுந்தாயே, ஞானிகளை ஈனப்படுத்துறவனே, நீ தரையிலே விழ வெட்டப்பட்டாயே, நான் வானத்துக்கு ஏறுவேன், மேகங்களுக்கு மேல சிங்காசனம் வைப்பேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன்லாம் நீ இருதயத்திலே சொன்னாயே. என்ன புரிஞ்சுங்க? தேவ தூதனா இருந்த கேருப் பெருமை கொண்டு நான் தேவனாய் மாறுவேன், அங்கே பரலோகத்திலே போய் நான் தான் தேவனாய் இருப்பேன் என்று சொல்லி அவன் முயற்சி பண்ணினான். அந்த சந்தர்ப்பத்தில் தான் பரலோகத்தின் தேவன் அவனுக்கு கொடுத்திருந்த அந்த பழைய மகிமை படிச்சோம் இல்லையா, எசேக்கியேல் 28 நான் வாசித்தேன், அது எல்லாவற்றையும் எடுத்து அவனுக்கு அந்தகாரம் இருளான ஒரு சூழ்நிலை வந்து விட்டது. இப்ப பிசாசு சொல்றான், சரி தேவன் உங்களுக்கு ஒளியை கொடுத்திருந்தார், நானும் மகிமை இழந்துட்டேன், நீங்களும் இழந்துட்டீங்க, இப்ப உங்களுக்கு இன்னொரு மகிமையை நான் கற்றுக் கொடுக்கிறேன் என்று சொல்லி இந்த பிசாசுக்கு ஏற்கனவே இருந்துள்ள மகிமை, அதான் எசேக்கியேல் பத்மராகம் புஷ்பராகம் எஸ்பின்லாம் பட்டியல் போட்டோம்ல, இந்த மகிமையை அவன் திரும்ப மனிதர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறான். நீங்க தேவ மகிமை போனதை பற்றி சங்கடப்படாதுங்க, அதுக்காக ஒண்ணு நீங்க பிரயாசப்படாண்டாம், நீங்க இன்னொரு இந்த மகிமையை வச்சிருக்கேன்னு சொல்லிதான் இந்த மகிமையை ஜனங்கள் பயன்படுத்த ஆரம்பித்தார்கள். இப்படி இருக்கும்போது தேவ மனிதர்கள் என்கிறது ஏனோக்கு, நோவா, யாக்கோபு, ஆபிரகாம் எல்லாம் ஒரு வசனம் வருஷம் வருதுல, அவங்களுக்கு மட்டும் தேவன் அந்த வெளிச்சத்தை கொடுத்திருந்தாரு. இல்லப்பா உங்களுக்கு வேற மகிமை தந்திருந்தேன், அதை இழந்துட்டீங்க, இப்ப அது வேற விதமா போயிட்டு இருக்கு. அதனால யாக்கோபு சொல்றான், நீங்கள் ஆதியாகமம் 35ஆம் அதிகாரம் தானே, அங்க வரும்போது தன் மனைவி இடத்துல சொல்றான், எப்பா நம்ம கர்த்தரை தொழுது கொள்ள போனோம், இப்படி போக முடியாது, நீங்க உங்களை சுத்தம் பண்ணுங்கள். நல்ல கவனிங்க, அதான் விஷயம். ஏன்னா அவர் பரிசுத்தமுள்ள தேவன், அந்த பரிசுத்தமுள்ள தேவனை ஆராதிக்கணும்னா பரிசுத்தமா போனோம். ஆதியாகமம் 35 நீங்கள் படித்துக் கொண்டே வர முடியும். அது 2ஆம் வசனத்துல சொல்றான், நீங்கள் உங்கள் வஸ்திரங்களை மாத்துங்க, அந்நிய தெய்வங்கள் எல்லாம் மாத்திருங்க அப்படின்னு சொல்லும்போது அவர்கள் தங்கள் அந்நிய தெய்வங்களையும் காதணிகளையும் கலட்டி கொடுத்தார்கள். யாக்கோபு அதை ஒரு கர்வாலி மரத்தண்டையிலே புதைத்து போட்டான். அங்க இருக்கு, அது 4ஆம் வசனத்துல இருக்கு. அதெல்லாம் செஞ்சுட்டு தான் கர்த்தருடைய சமூகத்துக்கு போனான். ஏன்னா தேவன் ஒரு மகிமையை கொடுத்திருந்தார், அதை இழந்துட்டோம். இனி நீதிமான்களை நடந்தா அந்த மகிமையை கொடுப்பார். அதுக்கிடையில நீங்க வேற மகிமை தேடுற பிசாசு சொல்றான், இது அவர் விரும்புறதில்லைன்னு சொல்லி அதை சுத்தம் பண்ணான். அதுக்கு பிறகு மீண்டும் கொஞ்சம் காலம் போனோம்னா இஸ்ரவேல் ஜனங்கள் திருப்பியும் சாத்தானால் ஏமாத்தப்பட்டு அந்த பழைய உலக இதுக்கு போயிட்டான். இப்ப என்ன செய்யறான் பிசாசு? நேரடியா பேசுறான், நான் உங்களுக்கு தந்தது, உங்களுக்கு சொல்லி தந்த காரியத்தை வச்சு எனக்கு ஒரு விக்கிரகம் உண்டு பண்ணுங்க. அது யாத்திரா 32ஆம் அதிகாரம் 3-4 வசனத்துல படிக்கலாம். அங்க சொல்றான், நீங்க வந்து உங்க பிள்ளைகள் காதுல கழுத்துல எல்லாம் போட்டிருக்குல்ல, இதெல்லாம் எடுத்து எனக்கு ஒரு விக்கிரகம் உண்டு பண்ணுங்கள் அப்படின்னு சொல்றான். சோ அவர் கண்ணு குட்டியா உண்டு பண்றாங்க. உண்டு பண்ணிட்டு நம்மை எகிப்திலிருந்து நடத்தி கொண்டு வந்த தெய்வங்கள் இவைகளே என்று சொல்லி அவங்க ஆராதனை செய்யறாங்க. நல்லா கவனிக்கிறீங்களா? முதல்ல கர்த்தர் சொன்னது கேட்கல, எதிராக கீழ்ப்படியாம போயிட்டாங்க. அப்புறம் கர்த்தர் கொடுத்த மகிமை பதில் வேற மகிமை உண்டு பண்ணாங்க. அடுத்தது அவன் சாத்தான் சொன்ன மகிமையை அவன் தனக்கு ஆராதனைக்கே எடுத்துக்கொள்கிறான். இப்படி விக்கிரக ஆராதனை செஞ்சுட்டாங்க. கர்த்தருக்கு எரிச்சல் ஆயிடுச்சு. பாருங்க, என்ன விட்டுட்டு வேற எங்கேயோ போறாங்க. சோ நீங்க 33ஆம் அதிகாரத்துல வந்தீங்கன்னா கர்த்தருக்கு கோபம் வந்துட்டு அவர் சொன்னார், நீங்க போட்டிருக்கிற ஆபரணங்களை எல்லாம் அங்க வசனம் இருக்கு, உள்ள இருந்தே வாசிட்டு போனோம், கடத்தி போடுங்க, இல்லைன்னா நான் உங்களை அழிச்சு போடுவேன், நீங்க வடங்கா கழுத்துள்ள ஜனம் அப்படின்னு கர்த்தர் பேசிட்டார். உடனே ஓரே மலையருக்கு எல்லாத்தையும் கடத்தி போட்டாங்க. துக்க முகத்தோடு இருந்தாங்க. ஆனா இது கர்த்தருக்கு பிடிக்காது அப்படின்னு இப்படியே சூழ்நிலைகள் வருது. எப்படி சாத்தானால் ஒவ்வொரு கட்டத்திலும் ஜனங்கள் மோசம் போக்கப்பட்டார்கள் என்பதை ஒரு சின்ன குறிப்பை தான் நாம பாக்குறோம். இப்ப ஏசாயா 3ஆம் அதிகாரத்துல வந்தா மீண்டும் அவருக்கு கோபம் வந்துட்டு. ஏன்னா பல சூழ்நிலைகள்ல நாங்கள் ஊழியங்களை நடத்தி செல்லும் போது சம்பவிக்கிற சில காரியங்களுக்கு சில வழக்கங்களை கர்த்தர் சொல்லும் போது எல்லாத்தையும் நேரா சொல்ல முடியாது, அது கொஞ்சம் சிக்கல். நீங்கள் ஏசாயா 3ஆம் அதிகாரத்துல 16, பின்னர் சீயோன் குமாரத்திகள் அகந்தையா இருந்து கழுத்தை நரைத்து நடந்து கண்களால் மறைத்து பார்த்து ஒய்யாரமாய் நடந்து தங்கள் கால்களில் சிலம்பு வரைக்கும் திரிகிறார்கள். நீங்க எல்லாம் கீழே வாசிருங்க, அப்படியே இருக்கு. கடைசியில 25, 26, உன் புருஷர் கட்கத்தினாலும் உன் பலசாலிகள் யுத்தத்திலும் விழுவார்கள், அவருடைய வாசல்கள் துக்கித்து புலம்பும், அவள் வறுமையாக்கப்பட்டு தரையில உட்காருவாள்.
என்ன அந்த வைவாட்சி அந்த இதை வாசிக்க சொல்லுங்க.
ஓகே ஓகே, கொஞ்சம் டைம் எடுத்துறேன், சைமா போறப்படாது.
கடப்பட கடப்பட கடப்பட.
ஓகே, வாசிக்கிறீங்களா? பாருங்க, அது 3ஆம் அதிகாரத்தை வாசிச்சிருங்க. ஓகே, ஏசாயா 3:3-3 16ல இருந்து சீக்கிரம் சீக்கிரம் படிங்க, வேகமா படிங்க.
கர்த்தர் சொல்லுகிறதாவது, சீயோன் அகந்தையாய் கழுத்தை நெருக்கி கண்களால் ஒய்யாரமாய் நடந்து கால்கள்.
கர்த்தர் சொல்றாருங்க, சியோன் அகந்தையா இருக்கிறாங்க, கழுத்தை நெருக்கிறாங்க, கண்களால் உருட்டி உருட்டி பாக்குறாங்க, உய்யாரமா நடக்கிறாங்களாம், கால்கள்ல மணி கட்டி இருக்காங்களாம்.
ஆதலால் ஆண்டவர் சீயோன் குமாரத்தியின் மொட்டையை.
குமாரது மொட்டை நான் சொல்லல, கோபப்படாதீங்க, இருக்கு சொல்லணும். நாங்க சொல்லணும்னா எங்களுக்கு வேற பிரச்சனை, உபவாச ஜெபம் வேற. ஆமா, மானத்தை கொலைப்பாராம்.
நாளிலே ஆண்டவர் உம்மை ஆபரணங்களாக்கி சிலம்புகளையும் விரைசுந்தாக்கள், ஆரங்கள்,
ஆபரணங்களாகிய சிலம்பு, சுட்டி, பிரசித்தாக்கு, ஆரம், அஸ்தகடகம், தலைமுக்காடு, சிரபூஷணம், பாதசரம், மார்க்கச்ச, சுகந்தபரணி, தாயத்து, மோதிரம், மூக்குத்தி, வினோத வஸ்திரம், சால்வை, போர்வை, குப்பி, கண்ணாடி, சல்லா, குல்லா, துப்பட்டா, உரிந்து போடுவார்.
தலைமுக்காடு, பாதசரம், சுகந்த தாய், மோதிரங்கள், வினோத சால்வைகள், போர்வைகளை, கண்ணாடிகளை, சல்லாக்களை, குல்லாக்களை, துப்பட்டாக்களை.
அப்புறம் சோந்துக்கு பதிலா துர்க்கந்தமம், கயிறும்,
அப்பொழுது சுகந்தத்துக்கு பதிலாக கயிறுக்கு பதிலாக கயிறு, மணிச்சுருளுக்கு பதிலாக முட்டை, ஆடம்பரமான பதிலாக ரெட்டும், விளக்குக்கு பதிலாக கருகின் ஒத்தலும் இருக்கும்.
முட்டையும் ரெட்டும் இருக்கும். இருக்கு. அடுத்தது அந்த வார்த்தை தான்.
புருஷர்
ஏன்னா நான் சொல்லி ஆகணும், இதெல்லாம் எனக்கு ஆண்டவர் படிப்பிச்சது. நான் பல சந்தர்ப்பம் எப்படி படிப்பிச்சாரு சொன்ன நேரம் போயிடும், அது வேற. உன் புருஷர் கட்கத்தினால், கட்கம்னா பட்டயம், உன்னுடைய புருஷர் பட்டயத்திலே மரித்து போவார்கள் அல்லது யுத்தத்திலே விழுந்துருவாங்க, அவங்க அந்த வாசல்கள் துக்கித்து புலம்பும். எந்த அளவு கர்த்தர் சொன்னாதான் நாங்க சொல்லணும், எங்களுக்கு ஒண்ணும் ஒழிக்க இல்லை. கர்த்தரை அசட்டை பண்ணி சாத்தான் பின்னால போய் மோசம் போனதெல்லாம் எப்படி வந்தாங்கிறத நான் சொல்லிட்டேன். அவர் பார்த்து பார்த்து பார்த்தாரா புற கடைசியில கோவமாட்டு திட்டிட்டேன். அதுதான் அங்க சொல்லிருக்கு. சோ இப்படி எல்லாம் அது அவருக்கு பிடிக்கல. எதுக்கு சொல்றேன், சாத்தான் எப்படி தந்திரமா மோசம் பார்க்கிறான். இப்ப ஆண்டவர் சொல்றார், வெளிப்படுத்தல் 3:5, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு வெண்வஸ்திரம் நான் தருவேன் அவர் சொன்னார்ல. 3:18, நீ உடுத்திக் கொள்ள வெண்வஸ்திரத்தை என்னிடத்து வாங்கிக்க, நான் உனக்கு மகிமை தர்றேன், உள்ளான மனுஷன்ல ஒரு மகிமை தர்றேன். ஆனா ஜனங்கள் அதை விரும்பல. நீங்க புரிய வேண்டியது, எப்போதுமே கர்த்தரை அசட்டை பண்றாங்க, சாத்தானுக்கு பின்னால போறாங்க, அந்த மோசம் போக்குதல சிக்கிறாங்க. அதனால பல விளைவுகள் ஏற்படுறது. நான் மூடலா சொல்லிட்டு இதோட நிறுத்திக்கிறேன், நீங்க விழிப்பா இருக்கணும். ஏன்னா பல வேளை எங்கள்கிட்ட நாங்க ஆண்டவர்கிட்ட நிற்கும் போது ஆண்டவர் சில காரியங்களை இந்த வசனங்களை தான் எங்களுக்கு உணர்த்திடுவார். எங்களுக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது. உங்கள்கிட்ட சொன்னா நீங்க வருத்தப்பட போறீங்க, சொல்லாம இருந்தா அதுவும் தப்பா போயிடக்கூடாது. சோ ஓகே, நான் என் கடமையை செஞ்சுட்டேன். சரி, அண்ட் ஃபைனலி அடுத்த ஒரு விஷயத்தை பார்க்கணும். இப்படி பிசாசு வந்து ஏமாத்திட்டே வர்றான். இப்போ இயேசுநாதர்கிட்ட வர்றான். இயேசுநாதர் வந்து பரலோக ராஜ்யத்தை குறித்த செய்தியை கொடுத்து சுவிசேஷத்தை கொடுக்க வர்றார். வரும்போது பிசாசு சொல்றான், குறுக்க வர்றான், நீர் வந்து பரலோகத்தை பற்றி பேசாண்டாம், அந்த மகிமை பேசாண்டாம். ஏற்கனவே அவங்க இழந்த நித்திய ஜீவனை பற்றி பேசி கிடைக்கும்னு பேசிடப்படாது, அந்த மகிமையை திருப்பி தருவாருன்னு பேசிடப்படாது, அது ஒன்றும் பேசாண்டாம், அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. நான் ரொம்ப காலமா அந்த ஜனங்களை ஏமாத்தி வச்சிருக்கேன். நீ உலகத்தை பற்றி பேசு, உலகத்தின் பூமியின் உயர்ந்த ஸ்தானங்களை பற்றி பேசு, இந்த உலகத்தை மட்டும் பேசு, பரலோகத்தை நித்தியத்தையும் பேசாத, இதுதான் கண்டிஷன் அப்படின்னு திசை திருப்புறான். அப்ப இயேசு சொல்றாரு, எனக்கு பின்னால பேசாதானே சரியா அப்படின்னு விரட்டிட்டு இயேசு முதலாவது என்ன பிரசங்கம் பண்ணார்? மத்தேயு 4:17. அது முதல் இயேசு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம். அவர் அவருக்கு வேலையை சரியா செஞ்சுட்டாரு. அல்லேலூயா. மாத்தல. இப்படியே வந்து முடியல. அப்புறம் பிசாசு என்ன பாக்குறான், ஓகே இயேசுவை ஜெயிக்க முடியாது, அப்ப இயேசுவை பின்பற்றுறவர்கள ஏமாத்தணும். இப்ப அந்த எல்லைக்குள்ளதான் வர்றோம். பேசிக் ஃபவுண்டேஷன் சொன்னேன். இயேசுவை பின்பற்றுகிறவர்களை இனி தந்திரமா ஏமாத்தணும். அதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆயுதம் இப்போ அது இந்த நாட்கள்ல நடக்குது, இனி அதிகமா நடக்க போது அது ஆவியானவர் உணர்த்தினார். இப்ப என்ன பண்றான்னா, இந்த இயேசுவை பின்பற்றுகிற ஜனங்கள் தந்திரமா ஏமாத்தணும். நீங்க வந்து 2 கொரிந்தியர் 11:4 படிச்சோம், ஏவாளை வஞ்சித்த பிசாசு, சர்ப்பமானது ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனசு கிறிஸ்துவை பற்றிய உண்மையிலிருந்து விலக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன். ஏனெனில் நீங்கள் கேள்விப்படாத இன்னொரு இயேசு, இன்னொரு சுவிசேஷம், இன்னொரு ஆவியம் வந்தால் நன்றாய் சகித்திருப்பீர்கள். ஹல்லேலூயா.
இப்ப நமக்கு பிரச்சனை அதுதான். இப்போ நம்ம கிறிஸ்தவங்க தான், பைபிள் வச்சிருக்கிறோம், கூட்டத்துக்கு எல்லாம் வர்றோம், ஆனா கிறிஸ்துவோட ஐக்கியம் இல்ல இருக்கிறோம். பிரச்சனை புரிஞ்சுதா உங்களுக்கு? எல்லாம் நடக்குது, ஆண்டவர் அற்புதம் செய்றார், நன்மை செய்றார், it's okay. But ஆண்டவரோட ஐக்கியம் இல்ல, உறவு இல்ல. இப்படி ஒரு தந்திரம் இங்கே நடக்கிறது, இயேசு நாமத்துல நடக்குது. அதுல ஒரு முக்கியமான காரியத்தை நீங்க 2 தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரத்துல வரும்போது அந்த அக்கிரமத்தின் ரகசியம் அல்லது பிசாசுனுடைய ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்கிறது. இப்பவுமே அது கிரியை செஞ்சு கொண்டிருக்கு. அது எப்படி கிரியை செய்யுதுன்னு சொல்லியிருக்குன்னா, நீங்கள் 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரத்துல நீங்க வந்தீங்கன்னா, அது அதாவது சத்தியத்தை அங்கீகரியாமல் அவர்கள் போறபடினாலே அவர்கள் பொய்யை விசுவாசிக்கத்தக்கதாய் கொடிய வஞ்சகத்தை தேவன் அவர்களுக்குள்ளே அனுப்புவார். சத்தியத்தை சொல்லும் போது அநேகர் விரும்பல, வசனத்தை விரும்பல, அது ஒரு டைப்ல இயேசுவை நேசிக்கிறாங்க, இல்லை நான் சொல்லல. அப்படி இருக்கும்போது ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா, அவர் பொய்யை விசுவாசிக்கத்தக்கதாய் 2 தெசலோனிக்கேயர் 2:12 அவர்கள் பொய்யை விசுவாசிக்கத்தக்கதாய் கொடிய வஞ்சகத்தை தேவன் அவர்களுக்குள்ளே அனுப்புகிறார். கொடிய வஞ்சகத்தை. ஏன்னா 11 வசனம் சொல்லுது, சத்தியத்தை விசுவாசியல அநீதியில தான் பிரியப்படுகிறார்கள், அவர்களை ஆக்கினைக்கு நான் ஒப்பு கொடுக்க போகிறேன், ஆகவே அப்படி செஞ்சிடறேன். ஏன்னா நீங்க அது 10ஆம் வசனம், கெட்டு போறவர்களுக்குள்ளே அநீதியினால் உண்டாக சகலவித வஞ்சகத்தோடும் இருக்கும், அவர் சத்தியத்தின் மேலுள்ள அன்பை விட்டு விட்டார்கள். இங்க பிசாசு அவன் வந்து பொய்யான அற்புதங்கள் 9, அந்த அக்கிரகுமாரக்காரனுடைய வருகை சாத்தானுடைய செயலின்படி சகல வல்லமையோடும் அடையாளங்களோடும் பொய்யான அற்புதங்கள். ஓகே, இதான் இப்ப பிரச்சனை. பொய்யான அற்புதம் நிறைய இடத்துல இயேசுக்கு சம்பந்தம் இல்லாத காரியங்கள் ரொம்ப தந்திரமாய் நடந்து ஆண்டவரை அறிந்திருக்கிற ஜனங்கள் ப்ராப்ளம் அதுதான். ஆண்டவர் அறியாதவங்க இல்ல, பைபிள் தெரியாதவங்க இல்ல, அவங்க வஞ்சிக்கப்படுற ஒரு காரியம் இருக்கிறதுன்னு ஆவியானவர் தொடர்ந்து எனக்குள்ள பேசி கொண்டிருந்தார். சோ இந்த நுட்பத்தை ஜனங்களுக்கு வளர்க்கணும். நீங்க சத்தியத்துல நடக்கணும், ஆண்டவருடைய வார்த்தையை கீழ்ப்படியணும். அப்படி கீழ்ப்படியாம நீங்க போனீங்கன்னா இன்னொரு சூழ்நிலைக்கு தேவன் உங்களை ஒப்பு கொடுத்துருவார். உங்களுக்கு சில அற்புதம் எல்லாம் நடந்த மாதிரி இருக்கும், ஆனா கடைசியில் ஆக்கின வந்துரும். இதுதான் எங்க பிரச்சனை. நீங்க போற வழி தப்பா நிறைய காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இது இந்த காலம் சபையை கெடுக்கிற அது கடைசி நாட்கள்ல இது அதிகமா நடக்குமா? அண்ட் ஃபைனலி கவனிக்கிறீங்களா, இனி ஒரு காலம் வருது, அதுதான் முக்கியமான விஷயம். நாம வாச வசனம் வெளிப்படுத்தல் 12:9, உலகம் அனைத்தை மோசம் போகிற பிசாசு என்று சாத்தான் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலு சர்ப்பம் பூமியிலே தள்ளப்பட்டதுன்னு தான் ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் தள்ளப்படல, அதுக்குரிய பேசிக் நடந்துரு, இனி தள்ளப்படும். அதுதான் முக்கியம். எப்படி தள்ளப்படுதுன்னா, இப்ப வந்து அக்கிரமத்தின் ரகசியம் பிசாசு செயல்பட்டு கொண்டிருக்கிறான் கொஞ்சம். ஆனா பரிசுத்த ஆவியானவரும் தேவ திட்டம் நடக்கிறதுனால அவனுக்கு முழுசா செயல்பட முடியல. ஆனா ஒரு டைம் வருது, அதுதான் நம்ம நெருங்கிட்டு இருக்கிறோம். அதை நீங்க புரியணும். அது என்னன்னா, சபைக்கு ஒரு காலம் கொடுத்தாச்சு, இனி அதை முடிக்கணும். முடிக்கும் போது 12:9க்கு மேல படிச்சீங்கன்னா வானத்துல யுத்தம் உண்டாயிற்று, மிகாவேலும் அவனை சேர்ந்த தூதர்களும் சாத்தானின் தூதர்களோடு யுத்தம் பண்ணினார்கள்னு படிக்கிறோம். நல்ல கவனிங்க, பிசாசத்தை பூமியில ஆட்சி செய்யறான், வான மண்டலத்துல ஆட்சி செய்யறான். அதனால்தான் எபேசியர் 6:12 வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவியின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் இருக்கு. இனி என்ன நடக்க போகுதுன்னா, ஏற்கனவே சத்தியம் ஆவியானவருடைய வேலை முடிஞ்சிரும். இந்த பரிசுத்த ஆவியானவர் இந்த உலகத்திலிருந்து திரும்பி போயிடுவார். மேல போகும்போது தம்முடைய பிள்ளைகளை, பரிசுத்த ஆவியினாலே நடத்தப்படுகிற தம்முடைய பிள்ளைகளை என்ன செஞ்சிருவாரு? இங்க இருந்து எடுத்துட்டு மேல போயிருவார். அதனால்தான் நீங்க அந்த 10ஆம் வசனத்துல 10:12 வரும்போது, பரலோகங்களே அங்கே இருக்கிறவர்களே நீங்கள் களி கூறுங்கள், பூமியில இருக்கிறவர்களே உங்களுக்கு அதிகமான ஆபத்து வரும். ஏன்னா சாத்தான் கொஞ்ச காலம் உண்டு சொல்லி மொத்தமா இறங்கியிருக்கான். நல்ல கவனிங்க, இப்ப சாத்தான் அங்கங்கே செயல்படுறான். இனி முழு சாத்தான் கூட்டமும் இந்த பூமிக்கு வந்துரும். அவங்க மத்திய ஆகாயத்துல இருக்க மாட்டாங்க. அந்த நேரம் தேவ பிள்ளை எல்லாம் மேல போயிருவாங்க. இதுதான் பிரச்சனை, இதுதான் பிரச்சனை. சத்தியத்துல நடந்தவங்க, ஆவியில நடந்தவங்க, தேவ சித்தம் செய்தவர்களை ஆண்டவர் மேல எடுத்துருவார். மத்தவங்களை கீழே வச்சிருவாங்க, தள்ளப்படுவாங்க, கைவிடப்படுவாங்க. அவங்களை பிசாசு ஆட்சி செய்வான். இப்ப நல்லா கவனிங்க, இது வரைக்கும் பொய்யான அற்புதங்களை நடத்தி ஜனங்களை ஏமாத்தி கொண்டிருக்கிற பிசாசு முழு வல்லமையோடு ஜனங்களை ஏமாத்துவான். அவன் வானத்திலிருந்து அக்கினி இறங்கத்தக்கதாக அற்புதங்களை செய்வான். பலவிதமான காரியங்களை அவன் செய்யறான். அதுல ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க கவனிக்கணும். அது வந்து நீங்கள் வெளிப்படுத்தல் 6ஆம் அதிகாரம் 13, அப்பொழுது வலு சர்ப்பத்தின் வாயிலிருந்தும் மிருகத்தின் வாயிலிருந்தும் கள்ளத்தீர்க்கதரிசியின் வாயிலிருந்தும் தவளைகளுக்கு ஒப்பான 3 அசுத்த ஆவிகள் புறப்பட்டு போக கண்டேன். அது எங்க போறாங்கன்னா 14ஆம் வசனத்துல, அவைகள் அற்புதங்களை செய்கிற பிசாசுகளின் ஆவிகள், அவைகள் பூலோகம் எங்குமுள்ள ராஜாக்களை சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய மகா நாளில் நடக்கும் யுத்தத்துக்கு கூட்டி சேர்க்கும்படி போயிற்று. நல்லா கவனிக்கிறீங்களா? ஆதியாகமத்துல இதுதான் அங்க நடந்தது. அவர் ஒண்ணு சொன்னா அவருக்கு எதிராக செய்யணும். இஸ்ரவேல் ஜனங்களும் அப்படிதான். நீ ஒண்ணு உண்டாக்காத சேவிக்கான்னு சொன்னா ஏன் நான் தந்ததை வச்சே உண்டாக்குங்கட அப்படின்னு சொல்லிட்டான். சபையை வச்சா புதிய தந்திரமான மோசடி வந்துடுச்சு. சத்தியத்தை விரும்பாத ஆளுகளுக்கு பொய்யான அற்புதம் நடந்து அது ஒரு பக்கம் போவாங்க. நான் அற்புதங்களுக்கோ தீர்க்கதரிசனங்களுக்கோ எதிரா பேசலங்க. நான் என்ன சொல்றேன், எல்லாம் நல்லது. ஏன் இயேசு சொன்னதை கேட்க மாட்டேங்கிறீங்க? ஏன் அப்போஸ்தலர் சொன்னதை கேட்க மாட்டேங்கிறீங்க? இந்த சத்தியத்தை ஏன் விடுறீங்கன்னு கேட்கிறேன். இங்கதான் பிரச்சனை. நாளைக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்னு எங்களுக்கு தெரியாது, வந்துடக்கூடாதுல்ல. அதான் உபவாச ஜெபத்துல நாங்க சபையை இப்படிதான் நடத்தணும். சும்மா மேற்பூச்சா குணமாக்கி விட்டுட்டு பொண்ணு குணம் ஆகல, பொண்ணு குணம் ஆகல, எப்படி குணம் ஆகும்? சரியா? அது ஆவியானவர் பேசுறார். சரி, இப்ப அவன் என்ன செய்யறான்? இனி வந்து பரிசுத்தவான்களை எடுத்தாச்சு, மற்றவர்களை வச்சாச்சு. கடைசியில இயேசு மீண்டு வர்றார், ராஜாவா வர்றார். வந்து எல்லா பிசாசன் சேனையை முறியடிக்க வர்றார். அப்படி வரும்போது மீண்டும் அவன் என்ன செய்யறான்னா, ஜனங்களை ஆண்டவருக்கு எதிராக கூட்டுறான். மகா நாளில் நடக்கும் யுத்தத்துக்கு ஜனங்களை அவன் தனக்கு பட்சத்துல சேர்க்கணும். சேர்க்கறதுக்கு என்ன செய்யறான்னா, சும்மா போய் கூப்பிட்டா வரமாட்டான். பெரிய அற்புதங்களை செஞ்சு, அடையாளங்களை செஞ்சு, வானத்துல இந்த அக்கினியை இறக்குற மாதிரி செஞ்சு ஜனங்களை தன் பட்சம் கொண்டு வந்து ஆண்டவருக்கு எதிராக யுத்தம் பண்ணுவாங்க. ஆட்டுக்குட்டியானவருக்கு எதிராக அவர் வெள்ளை குதிரையில வர்றார், யுத்தம் பண்ணுவாங்க. அவர் சுவாசத்தினாலே அழிக்கப்படுவார்கள். பிசாசு அந்த சேனை கள்ளத்தீர்க்கதரிசி எல்லாம் அந்த நெருப்பிலே அக்கினியிலே தள்ளப்படுவார்கள் சொல்லி கடைசியில முடியுது. என்ன புரியுறீங்க?
நாம வாழுகிற சூழ்நிலை ஒரு பக்கம் தேவன், ஒரு பக்கம் பிசாசு, ரெண்டுக்கு நடுவுல இருக்கிறோம். நீங்க எந்த பக்கம் நிக்கிறீங்க? சரியான முடிவெடுங்க. எத்தனை வருஷம் கூட்டத்துக்கு வந்தோம்? நான் ஏற்கனவே சொல்லுவேன், மத்தேயு 7:21, அற்புதங்களை செஞ்சோம் அல்லது அற்புதம் நடந்தோம்னு சொன்னாலும் பரலோகத்துக்கு போக முடியாது. பரலோகத்துக்கு போனா பரலோக பிதாவுக்கு சித்தம் செய்யணும். அது ரொம்ப வித்தியாசம். ஆண்டவர் எவ்வளவு உங்களுக்கு நன்மை செஞ்சார்ல, செத்தாவா இருந்த விட உயிர் தந்திருக்கிறார், நெருக்கடி தந்திருக்கிறார். நான் ஒண்ணு கேட்கட்டா, உங்களுக்கு ஆண்டவர்கிட்ட நன்றி உண்டா? இது ஆண்டவர் தந்த வாழ்க்கை, இது ஆண்டவர் தந்த வாழ்க்கை, இது ஆண்டவர் தந்த காரியம், இது எல்லாமே ஆண்டவர் தந்தது. அப்ப நான் அந்த ஆண்டவருக்கு நன்றியுடையவனா இருக்கணுமா? நான் எனக்கு ரொம்ப எனக்கு உணர்ச்சியை தூண்டுற ஒரு முக்கியமான சம்பவம் சொல்றேன். ஒரு மனுஷன் இருந்தான், 6000 பிசாசு. எத்தனை பிசாசுங்க? 6000. லேகியோன் பிசாசு பிடிச்சிருந்த மனுஷனை ஆண்டவர் சுகம் கொடுத்தார். கொடுத்தாருல. கொடுத்தோன்ன அவன் இயேசுவின் பாதத்துல உட்கார்ந்து அவன் ஒரு காரியம் கேட்டான் பாருங்க. அது லூக்கா 8ஆம் அதிகாரத்துல இருக்கான், 28 பக்கத்துல வரும். அந்த என்ன கேட்கிறான் தெரியுமா? என்ன கேட்கிறான் தெரியுமா? ஆண்டவரே, நீர் எங்கே போனாலும் நான் உம்மோடு கூட வர்றேன். ஹல்லேலூயா. நான் கேட்கலா? கவனிக்கிறீங்களா? ஏய், பேய் பிடிச்ச ஒருத்தனுக்கு, நம்ம நாட்டு பாஷையில பிராந்து பிடிச்சவன், ஒரு பிராந்து பிடிச்சவனுக்கு ஒரு நல்ல அறிவு இருந்து இந்த வாழ்க்கை இயேசு தந்தது. யாரு தந்தது? அங்க கல்லறையில கிடந்தான் இல்லையா? தனக்கு தலைய கல் வச்சு தள்ளிட்டு இருந்தவன் தானே, ராத்திரி உறங்காம கூக்குரல் போட்டவன் தானே, சங்கிலியால கட்டி அறுத்து ஆளால் அந்த பக்கம் நடக்க முடியாம இருந்தவன் தானே. இந்த வாழ்க்கை இயேசு தந்தது. ஐயா, நான் உம்மோட வர்றேன், இந்த வாழ்க்கை உமக்கு சித்தம் செய்வேன்னு தன்னை அர்ப்பணிக்கிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அப்ப ஆண்டவர் சொன்னார், இல்லப்பா, முதலாவது போய் கர்த்தர் இறங்கி செஞ்சத உனக்கு வீட்டாருக்கு சொல்லு. நல்ல கவனிங்க, முன்னால வருது. நீ போய் இறங்கி செஞ்சதை சொல்லு. ஏன் வீட்டாருக்கு சொல்லு? அந்த வீட்டார் தான் இவனை விரட்டி அடிச்சது. இவன் உறக்க விட மாட்டேங்கிறான், கல்லறைறான், ஆபத்து. அதனால ஓடி போயிரு. பேய் பிடிச்சா அப்படிதான் விரட்டிடுறாங்க எங்கேயாவது. இல்லைன்னா எங்கள்கிட்ட பிரசங்கியாரு கொண்டு நீங்க வச்சுக்கிடுங்க, நீங்க ஊழியத்துல வச்சுக்கிடுங்க. ஓ, எப்ப கை முறிஞ்ச பிறகு, கால முறிஞ்ச பிறகு, எல்லாம் உருப்படாம போனவர் நீங்க கொண்டு வச்சிருங்க. அங்க அவங்களுக்கு உறங்க முடியல பிரசங்கியாரு எங்களுக்கு. அப்ப இப்படிப்பட்ட லேகியவன்களை எல்லாம் நாங்க மேய்ச்சணும் இல்லையா? அது இன்னொரு இஷ்யூ. சரி, இப்படி எல்லாம் நடக்கும். சரி, அவன் ஆண்டவர் சொன்னார், விரட்டியாச்சு. இப்ப ஆண்டவர் சொன்னார், நீ போய் தேவன் இறங்கிச்சு முதல்ல போய் சொல்லு. ஏன் எப்படிடா இப்படி ஆனா, எங்க போயிடா உனக்கு இந்த சுகம் கிடைச்சு? எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. டேய், எங்க போய் உனக்கு இந்த சுகம் கிடைச்சு, யாருடா தந்தாண்டா? அது இடத்த சொல்றான், இந்த இடத்துக்கு போனேன், இந்த பாச ஜெபம் பண்ணாரு, இப்படி தந்தாரு. சொல்லி தானேங்க ஆகணும். என்னங்க நீங்க மறைக்க முடியாதுல்ல. நிறைய இடத்துல எஸ் எஸ் ஆமா சிலர் சொல்லுவாங்க. என்கிட்ட முன்னால வருது, ஒரு முறை யாரோ ஒரு தாயார் சொன்னாங்க, பாஸ்டர் நாங்க எப்படியோ ஒரு பிரச்சனை வந்து நாங்க உள்ள இடம் எல்லாம் சுத்தி சுத்தி வட்டங்கறங்கி நடந்தோம். பிறகு கடைசியில இந்த பர்டிகுலர் இடத்துக்கு போன பிறகுதான் எங்களுக்கு என்ன கிடைச்சு, எல்லா இடத்துலயும் கோபுரம் இருந்து, எல்லா இடத்துலயும் பைபிள் இருந்து, எல்லா இடத்துலயும் பாட்டு கொட்டம் பாட்டம் எல்லாம் நடந்துட்டு தான் இருந்து. வேற போகல, பிரச்சனை தெரியல. அது இங்க சேர்ந்ததுனால இனி உள்ள வேலை வரைக்கும் அங்க இப்படியே சரிதானே, நியாயம் தானே. சரி, இப்போ ஆண்டவர் சொல்ல, டேய் வீட்டுக்கு போய் சொல்லு. அவன் வீட்டுக்கு மட்டும் இல்ல, அந்த பட்டணம் முழுவதும் பிரசித்தி. எல்லாம் கவனியலாம். சொன்னது நீ வீட்டுக்காரனுக்கு சொல்லுன்னு. அவன் வீட்டுல சொல்லி, கிராமத்துல சொல்லி, அந்த பட்டணம் முழுவதும் அந்த செய்தியை பிரசித்தப்படுத்தினான் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஒரு பிராந்த பிடிச்சவன், பேய பிடிச்சவன், அவனுக்கு இந்த புத்தி இருந்து பாத்துக்க. நாம நிறைய படிச்சிருக்கோம், நிறைய பணம் இருக்கு, நல்ல புத்தி இருக்கு, எல்லா காரியத்தையும் திராசுல வச்சு இந்த பவுனு நறுத்தது மாதிரி, பவுனு நறுப்பாலே ரொம்ப நூல்ல நறுக்கணும். இது மாதிரி நறுத்து பாக்குறதுக்கு நமக்கு எல்லா அறிவா இருக்கு இல்லையா? நமக்கு உயிரையும் நமக்கு வாழ்க்கையையும் நம்மளை அற்புதங்களையும் செய்த ஆண்டவருக்கு உண்மையில நம்ம மனசை அர்ப்பணிக்கிறோமா? நீங்க சொல்லுங்க. ஹலோ, உங்க மனசாட்சியில பேசுங்க. உங்களோட நான் கேள்வி கேட்டு குற்றப்படுத்த நான் விரும்பல. நான் ஊழியக்காரனா நிக்கிறதுனாலதான் இவ்வளவு பேசி ஆகணும். உங்க மனசுல நீங்க சொல்லுங்க, நான் ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறேனா, அவருக்கு சித்தம் செய்யறேனா? எனக்கு ஒரு சித்தப்பா இருந்தாரு, எனக்கு ஒரு சிஸ்டர் உண்டு, இப்போ இருக்காங்க. சோ அவளுக்கு திடீர்னு ஏதோ வியாதி வந்து ஆஸ்பத்திரிக்கு போனா, எப்பா இது வியாதி கிடையாது, இது வேற ஏதோ ப்ராப்ளமா இருக்கு, நீங்க செபம் பண்ணவர்கிட்ட கூட்டிட்டு போங்க. எங்க கூட்டிட்டு போங்க? சோமனர்கிட்ட கூட்டிட்டு போறேன். பந்தகோஸ்தக்காரர் தான் செபிப்பாவ, அங்க கூட்டிட்டு போங்க. இவர் வீட்டுக்கு முன்ன நின்னுட்டு இவருக்கு பந்தகோஸ்தக்காரர்ல பிடிச்சாரு, அது சரியில்லை இது சரியில்லை ஆயிரம் குறை சொல்லுவாரு. அப்ப நான் சொல்லுவேன், நீர் அப்படி சொல்லாதே, உங்க கோயில்ல 2 நாட்டேர் ஆளுக்கு 50,000 ரூபாய் சம்பளம் கொடுத்து வச்சுட்டு அவிய செய்து சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்குதியே. இவன் விசுவாசத்துல நிப்பான், பேவரட்டுவான். அவனுக்கு கடினமான சூழ்நிலையில மனுஷன் தான், தப்பு இல்லைன்னு நான் ஒரு நாளும் சொல்ல மாட்டேன், குறை இருக்குது அப்படி பாக்காதுங்கன்னு சொல்ல இந்த ஆளு கேட்க மாட்டாரு. சரி, குறவு போச்சு, இப்ப பேவதாச்சு, இப்ப சோக்கேடு தீரல. இவர் வீட்டு முன்ன நின்று நடந்துகிட்டே உலாத்திட்டு இருக்காரு. நான் அந்த நேரம் பார்த்து ஸ்கூட்டர்ல அவருக்கு வீட்டு முன்னாடி போறேன், மெயின் ரோட்ல இருக்க அவருக்கு வீடு. சோ இவர் என்ன பார்த்தாரு, நம்ம பிள்ளை வேலை ஒழியுது தானே போறான், அடுத்த பிரசங்க போட்டான், நம்ம பயில்ட்ட போவோம் அப்படின்ட்டு வண்டி எடுத்துட்டு எக்ஸல் சூப்பர் எடுத்துட்டு அவர் டீச்சரா இருந்தார், பின்னால வந்துட்டார். இங்க வந்து வந்து பார்த்தா நிக்காரு பின்னால. என்ன விஷயம்? அது இப்படி ஆகும் பாத்துக்க, அது டாக்டர் சொல்லாது சோக்கேடு மாதிரி தெரியல, இது வேற மாதிரி இல்லையா இருக்கு சார், அதனால நீ ஒண்ணு வந்து பாரு சோமன், எனக்கு இதுதான் சான்ஸ். ஆமா நீங்க சொல்லிடுவிய எங்களுக்கு அந்த கோயிலாகும் இந்த சிலுவையாகும், அந்த 2 நாட்டார் இருக்கா இல்லையா, 1 லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுக்குது இல்ல, கூப்பிடுங்க, தப்பா ஒண்ணும் தெரியல, அவருக்கு டியூட்டி தான். நீங்களும் டிகே மாதிரி தானே, சபையில் மூப்பர்களை வரவழைப்பானாக, கர்த்தருடைய நாமத்தில் எண்ணெய் பூசி ஜெபிக்க கடவர்கள், விசுவாசம் உள்ள ஜெபம் அப்படியாலே ரட்சிக்கும், பாவம் செய்தாம எல்லாம் சொல்லியிருக்கு, அதான் குடியிருந்து ஜெபம் பண்ணுங்க. அல்ல நான் சித்தி உண்டு அவையெல்லாம் ஜபக்குழு தலைவி தானே என்ன, அது அவங்களுக்கு கிருபை இல்லை. ஏன் கிருபை இல்லை? வேற எல்லா கிருபையும் இருக்கா? வேற வந்தா வேற பிரசங்கி வேணாம், வேற பிரச்சனை வந்தா வேற பிரசங்கி வேணாம், பிறகு அடக்கம் பண்ணதுக்கு வேற ஒரு ஆள் வேணாம். சரி, அப்போ சொன்னேன், அதெல்லாம் சரி கிடையாது, நீங்க ஆண்டவர் சொல்றது கேட்க மாட்டீங்க, அதனால நீங்க சொல்றது அவர் கேட்க மாட்டார். அவருடைய ஆவி முத்திரை இருக்குன்னு சொல்லுதான் மிச்சம், பே வார வாழதான் தெரியும் முத்திரை எங்க இருக்கு எங்க இல்ல. இப்ப புரியுதா? அதனால மோசம் போக்குற பிசாசு பல காரியம் சொல்லுவான். கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன், எனக்கு நேரம் முடியுது. இதுக்குள்ள நீ சிக்காத. ஆண்டவர் என்ன சொல்லி இருக்காருன்னு பாரு, அப்போஸ்தலர் சொல்லி இருக்காரு பாரு. அந்த முறையில நான் தப்பா சொன்னாலும் கேளுங்க, Nehemiah பிரசங்கி நீ சொல்றது தப்புனா சொல்லிருங்களேன், சந்தோஷம், நானும் திருத்துவேன்ல. இப்படி நட. அண்ட் ஃபைனலி உங்களை அழைச்ச, உங்களுக்கு அற்புதம் செய்து எல்லாம் தெரியுது இல்ல, ஆண்டவர் தான், ஆண்டவர் தான், ஏன் சாட்சி வாயில மட்டும் சொல்லி இது தெரியுது இல்ல, ஏன் அனுபவத்துல வரமாட்டேங்குது? இந்த நாளில் ஒரு நல்ல தீர்மானம் எடுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல தீர்மானம் எடுக்கும்படி கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அதுக்கு ஒரு மூன்று அல்லேலூயா சொல்லுவோமா? பிரியமானவர்களே.